கனி கொடுப்போம். பரிசுத்த திங்கள். அப்பொழுது இலைகள் உள்ள அத்திமரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமா என்று பார்க்க வந்தார். மார்க் பதினொன்று பதிமூன்று. கருணையும் கனிவும் அன்பும் நிறைந்தவராகத்தான் அனைவரும் இயேசுவை பார்த்தனர். நோயுற்றோர், பாவிகள் என்று பழிக்கப்பட்டோர், சமூகத்தால் ஒதுக்கப்பட்டோர் அனைவரையும் எல்லையற்ற இரக்கத்தோடு அணுகிய இயேசு கிறிஸ்து சில தருணங்களில் கோபம் கொண்டிருக்கின்றார். கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி மனிதர்களை அடித்து விரட்டி இருக்கின்றார். இயேசுவை கோபம் கொள்ள செய்த இந்த அரிய நிகழ்வு மார்க் பதினொன்று பன்னிரெண்டு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள திருமறை பகுதியில் பதியப்பட்டிருக்கின்றது. இயேசுவும் சீடர்களும் பெத்தானியா என்னும் கிராமத்திலிருந்து எருசலேம் நோக்கி புறப்பட்டு செல்கின்றார்கள். அவருக்கு பசி உண்டாயிற்று. அத்திமரம் ஒன்றை தூரத்திலே காண்கின்றார். இலைகள் நிறைந்திருக்கின்றது. மிகுந்த எதிர்பார்ப்புடனே அதன் அருகில் சென்றார். அத்திப்பழம் எதுவும் மரத்தில் இல்லை. எதிர்பார்ப்பில் ஏற்பட்ட ஏமாற்றம் கோபத்தை ஏற்படுத்தியது. இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசிக்காதிருக்க கடவன் என்று குறிப்பிட்டு மரத்தை சபிக்க மரம் பட்டு போயிற்று. ஆச்சரியம் மிகைப்பட சீடர்கள் செய்தியை இயேசுவிடம் அறிவித்தனர். இங்கு அத்திமரம் இயேசுவின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த யூத இனத்தை குறிக்கின்றது எனலாம். அவர்கள் உயர் இனம், கடவுளின் அழைப்பை பெற்றவர்கள். எக்காலமும் தங்கள் வாழ்வில் நீதி, அன்பு, இறை உணர்வு போன்ற பண்புகளை கொண்டு செயல்பட வேண்டியவர்கள். ஆனால் இத்தகைய நற்செயல்கள் அவர்களிடம் காணப்படவில்லை. அவர்களுடைய வெளியரங்க சம்பிரதாயங்களும் சடங்குகளும் கனிகள் தராத வெறும் இலைகளை கொண்ட அத்திமரத்திற்கு சமமானவைகளாகவே கருதப்பட்டன. இறைமக்களாகிய நாம் அன்பு, நீதி, உண்மை போன்ற பண்புகளுடன் இறைவனுக்கு சான்றாய் கனி கொடுக்க அழைக்கப்பட்டவர்கள். துன்பமும் தோல்விகளும் நேரிடினும் கனி உள்ள வாழ்வுக்கு அர்ப்பணிப்போம். இறையருளை காண்போம். செபம். அன்பு ஆண்டவரே, கனிதரும் வாழ்வை உம் மக்களாகிய நாங்கள் தினமும் பிறருக்கு கொடுக்க எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக வரட்டும்.